நாம டெய்லியும் சாப்பிட்றோம், தண்ணி குடிக்கிறோம். அது போல் சாமிக்கும் வந்து பூஜை செய்யும் போது என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற சில விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து எப்பவும் போல் ஞாயிற்றுக்கிழமை பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து பூஜை பண்ணுறோம், அடுத்த நாள் பண்ணுறோம் அப்படின்னா மொதல் நாளே நைட்டு வந்து இருந்த பழைய பூக்கள்லாம் எடுத்து ஒரு கவரில் போட்டு வச்சுருவேன். டைம் கிடைச்சிக்கிற டைமில் நான் அதெல்லாம் பண்ணிடுவேன். இல்லாத பட்சத்தில் மார்னிங் தான் வந்து செய்வேன். மேக்ஸிமம் நைட்டே எல்லாத்தையும் ரெடி பண்ணி பூஜை ரூமெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டா மார்னிங் எழுந்திரிச்சு புது பூக்களை வச்சுட்டு நம்ம வந்து பூஜை செய்யறது கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நெய்வேத்தியம். நம்ம வந்து தினமும் சாமி கும்பிட்றோம். ஆனால் சாமிக்கு ஏதாவது ஒரு வை நெய்வேத்தியம் வந்து படைச்சா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் பஞ்சபாத்திரம் இருக்க தண்ணியை மாற்றணும். நமக்கு வந்து கடவுளுக்கு வந்து நம்ம எப்படி சாப்பிட்றோமோ, நம்ம தண்ணி குடிக்கிறோமோ, அதே போல் கடவுளுக்கும் வந்து நம்ம சாமி கும்பிடும் போது அவருக்கு வந்து பிரசாதமாக ஏதாவது வந்து ஒன்று வந்து படைக்கணும். அது போல் வந்து பஞ்சபாத்திரம் இருக்க தண்ணியை மாற்றிட்டு அதில் எப்போதுமே ரெகுலராக வந்து தண்ணியை வந்து மாற்றணும். ஒரு நாள் வச்ச தண்ணியை அடுத்த நாள் வைக்கக்கூடாது. அன்னைக்கு தினமும் வந்து தண்ணியை மாற்றிட்டு அதில் சின்னதாக ஒரு ஏலக்காய் இல்லைன்னா பச்சை கற்பூரம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம போட்டு செஞ்சாலே ரொம்பவே நல்லது. அப்படி இல்லாதவங்க துளசி இலை, வேப்பிலை அந்த மாதிரி கூடி தண்ணியில் போட்டு நம்ம வந்து சாமி கும்பிடலாம். ஏன்னா கடவுளுக்கு நம்ம வந்து சாமி கும்பிட்றதோட நமக்கு டெய்லியும் வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து நெய்வேத்தியமாக வந்து நம்ம இதை செய்யலாம். நமக்கு டெய்லியும் வந்து சமைச்சு தான் நமக்கு பிரசாதம் வைக்கணும்னு இல்லை. இது போல் சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணாலும் கடவுளுக்கு நமக்கு நெய்வேத்தியம் படைச்ச பலன் நமக்கு ரொம்பவே கிடைக்கும். அதை போல் இன்னைக்கு நல்லபடியாக சாமி கும்பிட்டு கந்த சஷ்டி கவசம்லாம் பாடி முடிச்சிட்டேன். மேக்ஸிமம் வந்து பஞ்ச கற்பூரம், அது இல்லாமல் ஜவ்வாது இதெல்லாம் நான் வந்து தண்ணியில் வந்து போட்டு வைப்பேன். அதுக்கப்புறம் வந்து திணூர்லாம் வந்து டப்பாவில் தீர்ந்துச்சுன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் புது டப்பாவில் வந்து திரும்ப வந்து கொட்டி வைக்கணும். எல்லாமே வாங்கி வச்சது எல்லாமே ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து ஜவ்வாது வந்து தண்ணியில் வந்து வாசனையாக இருக்கும். நமக்கு வந்து மேக்ஸிமம் மகாலட்சுமிக்கு வாசனையாக பொருட்கள் வச்சுருந்தா நம்ம வீட்டில் வாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. அது போல் இன்றைக்கும் வந்து பச்சை கற்பூரம், ஜவ்வாது அதெல்லாம் வந்து பச்சை பாத்திரத்தில் போட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டேன். முருகனுக்கு கந்த சஷ்டி கவசத்தையும் பாடி முடிச்சிட்டேன். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இந்த வீடியோவில் ஏதாவது எனக்கு தெரிஞ்சது சொல்லியிருக்கேன். ஏதாவது மிஸ்டேக்னா நீங்களும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. பை பை my dear சலா குட்டீஸ். பாய்.